எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று, விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். மீனராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்குள் பிரவேசித்திருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் மிக சுபர். ஆகையினால சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான், அதனோடு யோககாரகன் சனிக்கு யோககாரகன் சுக்கிரன், சுக்கிரனுக்கு யோககாரகன் சனி, இந்த இருவரும் இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலையில இந்த வாரம் பல சிறப்பு பலன்கள் அமையும். ஆனால் வாரம் துவங்கும் போதே பதினான்கு பதினைந்து ஆகிய இந்த இரண்டு நாட்களும் சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகையினால இந்த சந்திராஷ்டம தினங்களில புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். நீண்ட நெடுந்தூர பயணங்களை இரவிலே செய்யாமல் இருப்பது நன்று. மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட் பயன்படுத்துவது அல்லது நுட்பமான விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் அக்கறையோடு இருப்பது, நாம் செய்தது மட்டுமே சரி என்ற ஆணவ போக்கு இல்லாமல் உங்களுடைய இளையோர் அல்லது உங்களுடைய மூத்தோர் யாரோ ஒருவர் ஜூனியர் அல்லது சீனியரிடம் கொடுத்து செய்த வேலையை சரிபார்க்க சொல்வது, அதாவது ப்ரூஃப் ரீடிங் என்று சொல்வார்கள். மிக சிறந்த கவிஞர்களாக இருந்தாலும் எழுத்தாளர்களாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சிறு தவறு செய்து ஒரு கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது சந்திராசிரம தினங்களில் ஏற்பட்டு விடுகிறது. ஆகையினால் சீர்பார்த்து சரிபார்த்து செய்வது, கவனத்தோடு செய்வது, புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பண விஷயங்களில யாருக்கும் பணத்தை கடனாக கொடுப்பது போன்ற விஷயங்களிலோ ஈடுபடுவது நல்லது. இந்த வாரத்தில சந்திரனை பொறுத்தவரை சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுக்கு துவங்கும் போது செவ்வாயினுடைய அந்த பார்வை பெற்று இரண்டாம் இடத்து அதிபதியான உங்களுடைய செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய அந்த பார்வை பெற்று இருப்பார். ஆகையினால நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் ஈடுபடுகிறீர்கள் என்றால் அதுல சட்ட சிக்கல் இருக்கக்கூடிய விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதன் பின்பு குருவினுடைய பார்வை பெற்று மிக சிறப்பாக இருப்பார், பாக்கிய நிலையில இருப்பார். ஆகையினாலே அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் சற்று ஜென்மச்சனி காலம் என்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதன் பின்பு சனி பகவான் உடைய பார்வை பெற்று, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை பெற்ற சந்திரனாக இருப்பார். இப்படியாக சந்திரன் உங்களுக்கு எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களிலே இருந்து பரிணமிக்கக்கூடிய காலம். மீனராசிக்காரர்களே, உங்களுடைய மூன்று மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் இந்த வாரம் துவங்கி உங்களுடைய ராசியில நேர்கதிக்கு மாறுகிறார். இது ஒரு சிறப்பு. அதோடு கூட அங்கு இருக்கக்கூடிய புதனும் நேர்கதி. இப்படி இந்த புதன் சுக்கிரன் இணைந்திருப்பது ஒரு மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு தரும். இதன் காரணமாக உங்களுக்கு இருந்த நிதி நெருக்கடி சற்று குறைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, எதிர்பாராத ஏதோ ஒரு தனலாபத்தை இந்த வாரத்துல இந்த சுக்கிரன் தரக்கூடிய நிலை மற்றும் நீச்ச பங்கம் அடைந்திருக்கக்கூடிய புதன் உங்கள் ராசியில இந்த இரண்டும் இணைந்து தரக்கூடிய இந்த லக்ஷ்மி யோகம் என்ற அந்த ராஜயோகத்தினுடைய அனுகூல பலன்களை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தன்னம்பிக்கை மேம்படும். ஜென்மச்சனியாக வந்த நேரத்துல ஏதோ ஒரு தடை, தாமதம் இவையெல்லாம் இருக்கும். இவையெல்லாம் நீங்கி மனதில் ஒரு நிம்மதி ஏற்படுவதற்கான வாய்ப்பை இது தரும். ஒரு மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்த பலனை பெறுவதற்கு, நினைத்த இலக்கை அடைப்பதற்கு, குறிப்பாக கலை, இலக்கியம், ஃபைன் ஆர்ட்ஸில் இருக்கிறீர்கள் என்றால் எதிர்பார்த்த ஒரு நற்பலனை, நல்ல செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இப்போது காதல் இனிக்குமா என்றால் நிச்சயமாக காதல் காதல் சார்ந்த விஷயத்திலிருந்து ஒரு சுகம் என்பது இருக்கும். பதிவின் தலைப்பிலே காதல் தேடி வரும் சொர்க்கம் என்று போட்டிருக்கேன். ஆகையினால நீங்கள் நினைத்தது காதல் என்றால் காதல் பல விஷயத்திலே இருக்கும். ஒரு வாகனம், ஒரு நாய்க்குட்டியின் மீது கூட காதல் இருக்கும், ஒரு வாகனத்தின் மீது காதல் இருக்கும், ஒரு வீட்டின் மீது காதல் இருக்கும், அல்லது ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று காதல் இருக்கும். அது நடைபெறாமல் இருந்திருக்கும். அது இப்போது கிடைக்கும் போது மனதில் அந்த சொர்க்கம் கிடைத்தது போன்ற அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய நிலை நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை அணுகும் போது அது நல்லதாக அமையக்கூடிய அற்புத கிரக நிலைகள், கிரகங்கள் அனுகூலமான நிலைகளை இந்த வாரத்திலே தருகிறது. ஒரு நல்ல வாரம் உங்களுக்கு என்று சொல்ல வேண்டும். சுக்கிரன் நேர்கதிக்கு உங்களுடைய ராசியிலே மாறுவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. பணம், தனம், பொருளாதாரம் பொறுத்த வரையில குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றில் இருப்பது, ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்துவது. இவையெல்லாம் நீங்கள் சற்று கடந்த வாரங்களை போல கஷ்டப்பட்டு உழைத்தாலும் சிறிதளவே ஒரு லாபம் இருந்திருக்கும். இப்போது சிறிய ஒரு உழைப்பு கூட இந்த வாரத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல தனலாபத்தை தரும். கிரகங்கள் எதிர்பாராத செலவுகள் இல்லை என்பதை உங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் எதிர்பாராத செலவும் இல்லை, சற்று கூடுதல் வருமானம், உழைப்பும் குறைவு என்றால் உடல் நலம் உள்ள நலம் இரண்டும் சீராக இருக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் இரண்டிலே உச்சம். ஆகையினால தன லாபம், மாணவர்களாக இருந்தால், வேலை தேடுபவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் தேவையற்ற மனக்கவலை அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது தேவையற்றது என்றே சொல்கின்றேன். எப்படியும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நிலையை சுக்கிரன் தருகிறார். இரண்டாம் இடத்து சூரியன் அங்கு உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய நிலைகளை, அதாவது இதை செய்துவிட முடியுமா, அதை செய்துவிட முடியுமா, இதை சாதிக்க முடியுமா, அதை சாதிக்க முடியுமா, குறிப்பாக கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிர்நிலைகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதவற்றின் மூலம் கூட ஒரு லாபம் வரும். செல்வத்தை இந்த அதாவது பணம் ஒரு அளவு சேமிக்க வேண்டும் என்று இந்த வாரத்திலே துவங்கினீர்கள் என்றால் அது சார்ந்த வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திற்கு உறவினர்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அதனால் உறவினர்களோடு ஒன்றாக அமர்ந்து அந்த நேரத்தை கழிக்கும் போது உற்சாகம் இருக்கும். புதிய நுட்பங்களை கல்வி, தொழில், வியாபாரம் எதுவானாலும் கற்று அதனை பயன்படுத்தக்கூடிய வாரம். அதை கற்றுக்கொள்ளும் போது ஜென்மச்சனியிலே தொடர் உயர்வுகளை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏழிலே கேது குரு பார்வை, குருவிற்கு சனி பார்வை. ஆகினால வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லது கெட்டது என்று பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும். அவர்களுடைய உணவு, உடல் நலத்தின் மீதும் சற்று அக்கறை வேண்டும். மாணவர்களுக்கு சற்று கூடுதல் முயற்சி வெற்றியை தரும். வீண் விவாதங்கள் அலைச்சலை தரும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சகோதரர்கள், மூத்தோர் இவர்களோடு எந்த விதமான பிணக்கு இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். பயண வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற பயணங்களை நிச்சயம் தவிர்ப்பது நல்லது. உடல் நலம், ஏதோ ஒன்றை சாப்பிட்டு ருசிக்காக சாப்பிட்டு உடல் எடை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் தருகிறது. ஆகையினாலே யோகா, தியானம் மற்றும் உடல்நிலை சீராக வைத்திருப்பதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதியிலே பிறந்தவருக்கு இந்த வாரத்திலே சூரியன் வழிபாடு, குரு வழிபாடு, செவ்வாய்க்கான வழிபாடு மனக்குழப்பங்களை நீக்கும். இதனோடு கூட இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது.
இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது. இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷ்யம். இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி.
அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாம யோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது.
தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள். விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.